கலைப்புலி எஸ் தானு அவர்கள் சமீபத்திய ஒரு பேட்டியில் விஜய் அவர்கள் நடித்த சச்சின் திரைப்படம் வந்து வெளியான போது அந்த படத்துக்கு எப்படி ரெஸ்பான்ஸ் கிடைச்சிது அப்படிங்கிறது பற்றி பேசியிருந்தார். அதாவது சந்திரமுகி திரைப்படம் சச்சினை தூக்கி சாப்பிட்டதை அவர் வாயாலே ஒத்துக்கிட்டார். ஆங்கர் வந்து அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டார். சச்சின் திரைப்படம் வெளியாகும் போது சந்திரமுகி மற்றும் மும்பை எக்ஸ்பிரஸ் இந்த ரெண்டு படத்துக்கு கூட வெளியாச்சு. அந்த டைமில் சச்சின் படத்தோட அந்த காமெடி ட்ராக், அந்த சுச்சுவேஷன்லாம் எப்படி ரசிக்கப்பட்டது மக்கள் மத்தியில் அப்படின்னு ஒரு கேள்வி ஒன்று கேட்டார். அதற்கு கலைப்புலி தானு அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த டைமில் வந்து ராராவுக்கு தான் மிகப்பெரிய வரவேற்பு இருந்தது. அது வந்து நம்மளை துவம்சம் பண்ணிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு புயல் மாதிரி வந்து அடிச்சுது அப்படின்னு அவர் வந்து பேசியிருந்தார். அந்த வீடியோ தான் இப்போ இணையத்தில் வைரல் ஆகிட்டுருக்கு.
இந்த டைம்ல இதோட காமெடி ட்ராக்ஸ்க்காக இருக்கட்டும், இந்த படத்துக்கான வரவேற்பு, ஃபீட்பேக்ஸ், ரிவ்யூஸ்லாம் எப்படி இருந்துச்சு மக்கள் மத்தியிலையும் சரி பத்திரிகையாளர்கள் மத்தியில?
இல்லை, அப்போ வந்து ராரா தான் பெரிய வரவேற்பு. அது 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 அடித்து தும்சம் புயல் மாதிரி வந்து அடிச்சுது.